தியாகத்தினுடைய நிறம் பச்சை என்ற தலைப்பிலே கண்ணியமிகு மௌலானா மௌலவி சென்னை மாத்தூர் MMDA இமாமாகவும் அதே நேரத்தில் நமது JM மகளிர் அரபுக் கல்லூரியினுடைய ஆசிரியர் குழு உறுப்பினராகவும் இருக்கிறார்கள். அவர்கள் இப்போது தியாகத்தின் நிறம் பச்சை என்ற தலைப்பிலே பேச வருகிறார்கள். வாருங்கள்.
ஹலோ.
இப்போது அவர்களுக்கு நமது கண்ணியமிகு மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஹச்சே அப்துல் காதர் மகளிர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். கண்ணியமிகு மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அபு தலாயில் டாக்டர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களை JM மகளிர் அரபுக் கல்லூரியின் சார்பாகவும் அதே நேரத்தில் சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தின் சார்பாகவும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். மர்ஹபன் அஹ்லம் வ சஹலா வ மர்ஹபா.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إياك نعبد وإياك نستعين. صدق الله العليم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறையினை பின்பற்றி வாழுகின்ற அனைவரின் மீதும் இன்றும் என்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக என்ற பிரார்த்தனையுடன் துவங்குகின்றேன். அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி ஒரு விழா, மீலாது பெருவிழா. இந்த பெருவிழாவில் பேசுவதற்கான வாய்ப்பை நல்கிய அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை புகழ்ந்தவனாகவும் மதரசாவின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தவனாகவும் ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நேரம் மிக குறைவான நேரம், 15 நிமிடங்கள் மட்டும்தான். பெரும் பெரும் சான்றோர்கள் எல்லாம் உரையாற்ற இருப்பதின் காரணத்தினால் 15 நிமிடங்களில் நான் சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாகவும் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு உங்களின் உள்ளத்தில் பதிவிக்கவும் ஆசை வைக்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு தியாகத்தின் நிறம் பச்சை. என்ன தியாகத்தின் நிறம் பச்சை என்றால் என்ன அர்த்தம்? அனைவருக்கும் தெரிந்ததுதான், தியாகத்திற்கு சொந்தக்காரர்கள் அது இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதாக. பச்சை என்பதனை இந்த மார்க்கத்திற்கு சொந்தமாக பலராலும் பேசப்படுகின்ற ஒன்று. இஸ்லாமிய கொடிகளில் பச்சை நிறத்தை பார்க்க முடியும். தியாகம் என்றாலே அது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே சொந்தமானதாக பேசப்படுகின்ற ஒன்று. ஆனால் காலத்தின் அவல நிலை என்னவென்று தெரியுமா? இந்த இஸ்லாமிய சமூகம் தியாகம் செய்த சமூகம் என்பதனை சொல்வதற்கு ஒரு மேடை என்று தேவைப்படுகிறது. நியாயமாக பார்த்தால் மற்றவர்கள் நமக்காக வேண்டி புகழ்ந்து பேசியிருக்க வேண்டும். ஆனால் நாமே நம்முடைய தியாகங்களை பேச வேண்டிய ஒரு நிலைக்கு இன்றைய காலம் நம்மை தள்ளி இருக்கிறது என்பதுதான் இன்றைய அவல நிலையாக பார்க்கப்படுகிறது. தியாகத்தின் பிறப்பிடம் இந்த இஸ்லாமிய சமூகம். எல்லா சூழ்நிலையிலும் இந்த சமூகம் தியாகம் செய்திருக்கிறது, இன்றும் செய்கிறது. இனி கியாமத்து வரையிலும் இந்த சமூகம் தியாகம் செய்து கொண்டே இருக்கும், அதில் எந்த சந்தேகங்களும் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது, மக்கமா நகரத்திலே இந்த மார்க்கத்தை பற்றி எடுத்து பேசுகின்ற பொழுது, மக்களின் குறைஷ் காஃபிர்களின் எல்லா விதமான தீண்டல்களுக்கும் அவர்கள் ஆளாக்கப்படுகின்றார்கள். எல்லா தீங்குகளும் நாயகத்திற்கும் நாயக தோழர்களுக்கும் அத்தனை தீங்குகளும் ஏற்படுகிறது. அத்தனை தீங்குகளையும் இன்னல்களையும் அல்லாவிற்காக பொறுத்து கொண்டார்கள். கடைசியாக ஹிஜ்ரத் செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுகின்ற பொழுது அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்று தெரியுமா? மக்காமா நகரத்தை விட்டு, தான் பிறந்த ஊரினை விட்டு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். தான் பிறந்த ஊரினை தியாகம் செய்தவர்களாக ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். எல்லாவற்றையும் தாண்டி தன்னுடைய குடும்பத்தை, தன் சொத்துக்களை அத்தனையும் விட்டு விட்டு செல்கின்றார்கள். அனைத்தையும் தாண்டி காபத்துல்லாவை விட்டு செல்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செல்கின்ற அந்த நிகழ்வினை குறித்து பேசுகின்ற கித்தாபுகள் இப்படி சொல்லுமாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அடி எட்டு வைக்கின்ற பொழுதும் காபத்துல்லாவை திரும்பி பார்த்து கொண்டே செல்வார்களாம். காபத்துல்லாவை திரும்பி பார்த்து கொண்டே செல்வார்களாம். காபத்துல்லாவை விட்டு பிரிகின்றோமே என்கின்ற எண்ணத்தில் காபாவையும் தியாகம் செய்துவிட்டு சென்ற சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம்.
எல்லா நிலையிலும் தியாகம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தபூக்கினுடைய யுத்தத்திற்கு பொருளாதாரம் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அத்தனையும் கொண்டு வந்தார்கள், அத்தனையும் கொண்டு வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இன்றாவது நான் அபூபக்கரை மிஞ்ச வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் என் குடும்பத்தின் சொத்தில் பாதியை கொண்டு வந்தேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். சொன்ன பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே நாயகம் கேட்பார்கள், அபூபக்கரை வீட்டில் என்ன விட்டுட்டு வந்திருக்க? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதராகிய உங்களையும் விட்டு வந்திருக்கின்றேன், அத்தனையும் தூக்கி வந்தேன் என்பதாக சொல்லப்படும். இதற்கு இமாம்கள் சொல்கின்ற விளக்கம் என்னவென்று தெரியுமா? வீட்டில் எரிந்து கொண்டிருந்த விறகை கூட தூக்கி வந்தார்கள் என்பதாக சொல்லுவார்கள். அத்தனையும் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்த சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம். இன்று நாம் வாழுகின்ற இந்த இந்தியா, எல்லா சமய மக்களுடனும் சேர்ந்து வாழுகின்ற நம்முடைய நாட்டில் நம்முடைய தியாகங்கள் எந்த அளவிற்கு மறக்கடிக்கப்படுகிறது என்று தெரியுமா? சுதந்திரத்தில் துவங்கியது, சுதந்திர போராட்டத்தில் துவங்கியது இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய தியாக வரலாறு. அத்தனையிலும் தியாகம் செய்திருக்கின்றோம். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகளை எழுதுகின்ற பொழுது 1900-லிருந்து எழுத ஆரம்பிப்பார்கள். 19ஆம் நூற்றாண்டினுடைய வரிசையில் தான் எல்லாம் எழுத ஆரம்பிப்பார்கள். ஆனால் உண்மையான வரலாறு எங்கு இருக்கின்றது? 1600களில் ஆரம்பிக்கிறது இஸ்லாமிய வரலாறு. 1600களில் ஆரம்பிக்கிறது இந்த நாட்டிற்கான சுதந்திரத்தினுடைய ஆரம்பம். தன் உயிரினை தியாகம் செய்த இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். பிளாசிப் யுத்தம் அதை பற்றி பேசுகின்ற பொழுது முதல் முதலாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் தொடுத்த சிராஜுத் தௌலா என்று கெட்டவராக சித்தரிக்கப்படுகின்றார். கெட்டவராக சித்தரிக்கப்படுகின்றார். முதல் யுத்தத்தை துவங்கியவர் சிராஜுத் தௌலா. ஒரு இஸ்லாமியர் தன் வாழ்க்கையினை இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக அர்ப்பணித்த நபர்களில் முதலாம் நபராக பாற்றப்படுபவர். அதை தாண்டி சொல்ல வேண்டும் என்றால் நாம் மிக தெளிவாக சொல்லலாம், டெல்லியிலிருந்து பிஷாவர் வரையிலும், டெல்லியிலிருந்து பிஷாவர் வரையிலும் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? 750 கிலோமீட்டர். பிஷாவர் என்பது இருப்பது பாகிஸ்தானில் இன்னைக்கு இருக்குது. நாடு பிரிகிறதுக்கு முன்னாடி டெல்லியிலிருந்து பிஷாவர் வரையிலும் ஆலிம்களாகிய உலமாக்களினுடைய சடலங்கள் மரங்களிலெல்லாம் தொங்கியது என்பதாக வரலாறு பேசுகிறது. 750 கிலோமீட்டர் தூரம் வரையிலும் இருக்கின்ற ஒவ்வொரு மரங்களிலும் ஆலிம்களினுடைய சடலங்கள் தூக்கில் தொங்கியது என்பதாக வரலாறுகள் பேசியது. அத்தனையும் எந்த ஒரு காரணம் என்றால் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக தன் உயிரினை தியாகம் செய்த இஸ்லாமிய உலமாக்களினுடைய சடலங்கள். இந்த நாட்டினுடைய போர், இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக உயிர் நீத்தவர்களுடைய எண்ணிக்கை இஸ்லாமியர்கள் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றார்கள்.
கொடுத்திருக்கின்ற நேரம் குறைவு. இதில் காயிதே மில்லத் விருதும் வழங்கப்பட இருப்பதினால் அவர்களை பற்றியும் சில விஷயங்களை இங்கு எடுத்துக்காட்ட வேண்டிய கட்டாயம் எனக்கும் இருக்கின்றது. காயிதே மில்லத் தியாகத்தினுடைய சொந்தக்காரர், எல்லா நிலையிலும் தியாகம் செய்தார். இன்னும் சொல்ல போனால் இந்த உம்மத்திற்காக வாழ்ந்த ஒரு மனிதர். இன்னைக்கு அவருடைய பேர் நிறைய நபர்களுக்கு தெரியாது. யாரை கேட்டாலும் காயிதே மில்லத் என்பதாக சொல்வோம், காயிதே மில்லத் என்பதாக சொல்வோம். அவருடைய பெயர் பல நபர்களுக்கும் தெரியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அந்த அளவிற்கு அவரை எந்த பெயரை கொண்டு சிறப்புப்படுத்தியதோ இந்த சமூகம், அந்த பெயர் மிக தெளிவாகவே துண்டுச்சிட்டு வந்துடுச்சு. சீக்கிரமா முடிச்சாகணும்னு சொல்லிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் குறித்த நேரத்தில் முடித்து விடுவேன். முகம்மது இஸ்மாயில் சாஹிப் காயிதே மில்லத் என்பதாக அழைக்கப்படுகின்றார். ஒரு சமூக முன்னேற்றத்திற்காக வாழ்ந்த ஒரு மனிதர். காயிதே மில்லத்து விருது வாங்க இருக்கின்ற நபர்களுக்காக வேண்டி அவரை பற்றிய சில விஷயங்களையும் இங்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது அல்லவா? காயிதே மில்லத் அவர்களும் தன் உயிரை கூட தியாகம் செய்ய முன்வந்த நபர் அவர். மும்பையில் பிவாண்டி என்கின்ற பகுதியில் ஒரு பெரும் கலவரம் ஏற்பட்டது. ஒரு பெரும் கலவரம். அந்த கலவரத்தின் விளைவாக அங்கிருக்கின்ற போரா முஸ்லிமினுடைய ஒரு கட்டிடம் தீப்பற்றி எரிகிறது. இந்த விஷயம் டெல்லியில் இருக்கிற காயிதே மில்லத்து அவர்களுக்கு தெரிய வந்து உடனடியாக அங்கிருந்து கிளம்பி வருவார்கள். பிவாண்டி என்கின்ற பகுதிக்கு வந்தால் அங்கிருக்கின்ற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு தாய் கதறி அழுகுவாள், மிகவும் கதறி அழுகுவாள். என்ன ஆச்சு, ஏன், என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது, என்னுடைய மகள் மூன்றாவது மாடியில் தவித்து கொண்டிருக்கின்றாள். கீழே இறங்கி வர சொன்னால் அவள் இறங்கி வர மறுக்கின்றாள். என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது, இன்னும் 15 நாட்களில் அவளுக்கு திருமணம், இன்னும் 15 நாட்களில் அவளுக்கு திருமணம். அவளுக்காக வாங்கி வைத்திருந்த நகைகள் அனைத்தும் தீயில் கருகிவிட்டது. அவளுக்காக வாங்கி வைத்திருக்கின்ற அத்தனை ஆடைகளும் தீயில் கருகிவிட்டது. இந்த சூழலில் நானும் தீயில் கருகி விடுகின்றேன் என்கின்ற எண்ணத்தில் அந்த பெண்மணி இருக்கின்றாள் என்பதாக அந்த பெண்ணின் தாயார் சொன்ன பொழுது முகமது இஸ்மாயில் சாஹிப் காயிதே மில்லத் அவர்கள் நேரடியாக ஒரு சிறுவனை போன்று துணிச்சலாக அந்த நெருப்பிலே நுழைவார்கள். அந்த கட்டிடத்தில் அந்த நிலையிலே நுழைவார்கள் அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக. ஒரு சமூகத்தின் எந்த ஒரு மக்களும் வீணாகிவிடக்கூடாது, இறப்பை சந்தித்து விடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் தன் உயிரையும் தியாகம் செய்கின்ற எண்ணத்தில் நேரடியாக அந்த கட்டிடத்தில் நுழைவார்கள். நுழைந்த பொழுது அந்த பெண்ணையும் காப்பாற்றிவிட்டு வெளியே வருவார்கள். இதுதான் காயிதே மில்லத். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சமுதாயத்தில் ஏற்று இறக்கங்கள் பார்க்காத ஒரு மனிதர், எந்த ஏற்று இறக்கங்களும் இந்த சமூகத்திற்கு வந்துவிடக் கூடாது என்கின்ற நிலையில் நடுநிலையோடு அனைத்து மனிதர்களுடனும் சரிசமமாக பழகிய மனிதர் காயிதே மில்லத் அவர்கள். அவரை பற்றி இன்னும் தெளிவாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், அழகாக சொல்லலாம், கலிஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களின் காலத்தில் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி ஒரு கொடிமரம் நட்ட வேண்டும் என்பதோ ஒரு ஆசை. பக்தாதிலிருந்து கொண்டு வரப்படும் பசராவிற்கு ஒரு கொடிமரம் 20 அடியிலே அவர்களுக்கு நாட்டினுடைய கொடிமரம் கொண்டு வந்தப்பட்டு அவர்களுக்காக நாட்டினுடைய கொடிமரமாக நட்டப்படுகின்ற அந்த விழாவில் அரசர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் வந்துவிட்டார். அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள். அப்பொழுது புஹுலு மஜ்னூன் என்கின்ற ஒரு மனிதர், கவிதைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர், ஒரு இறைநேசராக வாழ்ந்த ஒரு மனிதரும் கூட, புஹுலு மஜ்னூன் நேரடியாக அந்த கொடிமரத்துக்கு அருகாமையில் சென்று கொடிமரத்துக்கிட்ட ஏதோ பேசுகிற மாதிரி பேசுவார். அதுவும் ஏதோ சொல்வதை போன்று காதில் வாங்குவார். எல்லோரும் ஆச்சரியமாக பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு சிறிது நேரம் கழித்து அவரிடத்தில் விளக்கம் கேட்கப்படும். கொடிமரத்துக்கிட்ட போய் என்ன பேசுனீங்க, அது ஏதோ சொல்வதை போன்று நீங்களும் கேட்டீங்களே, என்ன கேட்டீங்க என்பதாக கேட்கின்ற பொழுது, அரசவையிலே அமர்ந்திருக்கின்ற கலீஃபாவும் கூட உமக்காக வந்திருக்கின்றாரே, நீ அப்படி என்ன செய்தாய் என்பதாக அந்த கொடிமரத்திடம் கேட்டேன். கேட்டதற்கு அந்த கொடிமரம், 100 ஆண்டுகளாக நான் மரமாக நின்றேன், அந்த 100 ஆண்டுகளிலும் எப்பக்கமும் சாயாமல் நிலையாக இருந்தேன் என்பதாக அந்த கொடிமரம் சொன்னது என்பதாக புஹ்லு மஜ்னூன் அவர்கள் சொல்வார்கள். இது ஒரு கதை போன்றுதான் வரும். அந்த கதையை போன்றுதான், அந்த கொடிமரத்தை போன்றுதான் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களும் எந்த பக்கமும் சாயாமல் நிலையாக இருந்தார்கள். எந்த பக்கமும் சாயாமல் சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக இருந்தார்கள். அதனால் தான் இன்று வரையிலும் காயிதே மில்லத் அவர்கள் வரலாற்று சிறப்பு மிக்க மனிதராக, இந்த சமூகம் கொண்டாடுகின்ற மனிதராக இன்றளவிலும் காட்சி அளிக்கின்றார் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. காயிதே மில்லத் விருது பெறுபவர்களுக்காக ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். காயிதே மில்லத் அர்த்தம் என்னவென்றால் சமுதாய வழிகாட்டி. சமுதாய வழிகாட்டி என்பதால் இப்படி இப்படி போங்கன்னு சொல்லுகின்ற வழிகாட்டி அல்ல, மாறாக இதற்கான விளக்கம் சொல்லுகின்ற பொழுது ஒட்டகத்தினுடைய அந்த கயிறினை பிடித்து கொண்டு ஒட்டகம் எங்கும் இடறி விடாமல் பார்த்து அழைத்து செல்பவருக்கு தான் காயிது, காயிதே மில்லத், காயிது என்பதாக சொல்லப்படும், வழிகாட்டி என்பதாக சொல்லப்படும். காயிதே மில்லத் அவர்களும் இந்த சமூகத்தின் கயிறை பிடித்தவர்களாக, இந்த சமூகம் எங்கும் இடறி விடாமல் பிடித்தவர்களாக சென்றவர்தான் முஹம்மது இஸ்மாயில் காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள். அவர்களை போன்று நீங்களும் அவர்களுடைய விருதினை வாங்க இருக்கின்ற நீங்களும் இந்த சமுதாயத்தை முன்னின்று நடத்துகின்ற நபர்களாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்திற்கு சேவை செய்கின்ற நபர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா உங்களுக்கு அதற்கான எல்லா நசீபையும் தந்தல் புரிவானாக. நீங்கள் மென்மேலும் வளர்வதற்கு அல்லாஹ் எல்லா விதமான உதவிகளையும் உங்களுக்கும் எங்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக் அல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபிதாரைன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறப்பான ஒரு பேச்சு. ஒரு தியாகத்தின் நிறம் பச்சை அப்படிங்கிறத இவ்வளவு சிறப்பாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் ஹஸ்ரத் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனசில் பதிகிற மாதிரி சிறப்பான முறையில் திறமையான முறையில் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பதிய வச்சுட்டாங்க.